என் பேர் அகமது தம்பி, சேர்மன், தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் சங்கம். இந்திய அரசு மினிஸ்ட்ரி ஆஃப் மைனாரிட்டி அஃபேர்ஸ் மூலமாக பதிவு செய்யப்பட்டது. இதன் மூலமாக பொதுமக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விழிப்புணர்வு முக்கியமாக என்னன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஹஜ்ஜு புனித யாத்திரைக்கு செல்லக்கூடிய பயணிகளுக்கு, பிரைவேட் மூலமாக செல்லக்கூடியவர்களுக்கு எந்தெந்த நிறுவனங்கள் அரசாங்கத்தால் பதிவு செய்யப்பட்டது என்பதை நீங்கள் அரசாங்கத்துடைய வெப்சைட் ஆகிய W W W Hajj P T O Hajj dot G O V dot I N என்ற வெப்சைட்டிலும் W W T H O A dot I N என்ற வெப்சைட்டிலும் தெரிந்து கொள்ளலாம். பொதுமக்கள் யாரெல்லாம் அங்கீகாரம் பெற்ற ஏற்பாட்டாளர்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காக செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்பட்ட சிரமங்களை குறைப்பும் முகமாக இந்திய அரசாங்கம் புதிய நம்முடைய திருமிகு மினிஸ்ட்ரி ஆஃப் மைனாரிட்டி அஃபேர்ஸுடைய மினிஸ்டர் மிஸ்டர் கிரண் ரிஜிஜு அவர்கள் அவருடைய சீரிய முயற்சியில் இந்த வருஷம்தான், இத்தனை சென்ற முப்பது ஆண்டுகளுக்கு இல்லாமல் இந்த வருஷம்தான் ஒரு நாலு ஐந்து மாதங்களுக்கு முன்பதாகவே ஹஜ்ஜுக்குண்டான கோட்டா சர்டிஃபிகேட்டை வழங்கிவிட்டார்கள். ஏன்னா முன்கூட்டியே அந்த பயணிகளுக்கு உண்டான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக. ஆக யாரெல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட ஏற்பாட்டாளர்களோ அவர்கள் மினாவிலும் அரஃபாவிலும் தங்கக்கூடிய காலங்களில் அங்கே பிரிக்கப்பட்டுள்ள புனித ஸ்தலங்களுக்கு அருகாமையில் தங்க வைக்கிறதுக்கும் தேவையான சர்வீசஸ்கள் செய்வதற்கும் அதிகப்படியான சர்வீசஸ் செய்வதற்கும் உண்டான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். எனவே ஹஜ்ஜிக்கு நியத்து வைக்கக்கூடிய பயணிகள் தயவு செய்து உங்களுக்கு பிரியமான ஹஜ் ஆபரேட்டர்களை முன்கூட்டியே தேர்வு செய்து இந்த வெப்சைட் மூலமாக அறிந்து கொண்டு பதிவு செய்து கொள்ள வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து இந்த புதிய ஒரு லோகோவை நாம் வெளியிட்டிருக்கிறோம். இந்திய அரசாங்கம், சவுதி அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த மெம்பர்கள் மட்டும், இந்த அசோசியேஷனில் மெம்பராக இருக்கக்கூடியவர் மட்டும் அந்த இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதை பார்த்து பொதுமக்கள் இது உள்ளவர்களா என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும். நான்காவது, இந்திய அரசாங்கத்தால் நிறுத்தப்பட்ட அந்த சப்சிடி என்ற சலுகையை ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய பயணிகளுக்கும் ஹோலிலாண்டுக்கு செல்லக்கூடிய செல்லக்கூடிய நம்முடைய கிறிஸ்தவ பெருமக்களுக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் தொடர்ந்து சப்சிடிகளை வழங்கி வருகிறார்கள். அதற்காக நாம் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து சென்னையிலிருந்து ஜித்தாவுக்கு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய பயணிகளுக்கு நேரடி விமான சேவை இல்லாமல் இருப்பதால் அதை மத்திய அரசாங்கத்துடைய சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரி அதை இப்போ எடுத்து சென்னையிலிருந்து நமக்கு வசதியாக ஏர் இந்தியா, இண்டிகோ மூலமாக நேரடியான ஜித்தா விமானங்களை துவங்க வேண்டும் என்று என்று சங்கம் கேட்டுக்கொள்கிறது.